Welcome to J M Joy Garden. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். முதலாவது என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா வாழை மரத்தையும் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஒரே நாளில் எத்தனை கொலை போட்டிருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு வாழை கொலை போட்டிருக்கு. அதுக்கடுத்து பாருங்கள், இன்னொரு வாழை மரம் மாடி ஏறி வந்திருக்கு. இது எப்படி வாழைப்பழம் அறுக்க போகிறோன்னே தெரில, மாடியை டச் பண்ணுற மாதிரி இருக்குது. இது ரெண்டாவது வாழைக்கொலை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கடுத்து இது மூன்றாவது. இது பாருங்கள், இது நான் மாடியிலேருந்து இந்த வியூ காட்டுறேன். ரொம்ப பெரிய மரமாக இருக்கும், பழங்கள் கூட ரொம்ப பெருசாக இருக்கும். நான் பெருசானோன்னா காட்டுறேன் உங்களுக்கு. இது மூன்றாவது. இன்னொரு மரம் பார்க்க போகிறோம். இந்த மரம் ரொம்ப ஹைட்டாக இருக்கும். பாருங்கள், இது நாலாவது கொலை. ஒரே நேரத்தில் நான்கு கொலைகள் வந்திருக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. நீங்களும் இப்படி வளர்த்து அறுவடை செய்யுங்க. Thanks for வாட்சிங் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணி.